அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை எண்பத்தி நாலு பாடங்கள் முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் இன்று எண்பத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மவாலிஉ ஹதிஃபில் முபத்ததை உஜூபன், அவசியமான முறையில் முபத்ததாவை போக்குவதின் இடங்கள். இப்போ முபத்ததாவை எங்கெல்லாம் போக்க வேண்டும், கண்டிப்பாக போக்க வேண்டும் என்ற பற்றிய பாடத்தை கடந்த பாடங்களை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். மொத்தம் நான்கு இடங்களை நாம் படித்தோம். சுருக்கமாக கூறப்போ கூறலாம் என்றால், மக்சூஸாக வந்தால் நியம பேசாவுடைய மக்சூஸ் ஹபராக நாம் யாரா கொடுத்தால் என்ன செய்ய வேண்டும்? முபத்ததாவை போக்க வேண்டும். இரண்டாவதாக மௌசூப் சிஃபத்தை சேர்ந்து வரும் பொழுது மௌசூஃபை விட்டும் சிஃபத்தை துண்டித்தால், அப்படி துண்டிக்கும் பொழுது சிஃபத்தாக இருக்காது, துண்டித்து விட்டால் ஹபராக மாறிவிடும். அந்த ஹபருக்கு முபத்ததா என்ன செய்ய வேண்டும்? போக்கப்பட்டு ஹபராக அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ரஃபா கொடுக்கணும்னு படிச்சோம். அப்ப அந்த முபத்ததாவை கண்டிப்பா வெளியே கொண்டு வரக்கூடாதுன்னு படிச்சோம். மூன்றாவது மஸ்தர். ஒரு ஹபர் மஸ்தராக வந்தால், ஒரு ஃபேலை தொட்டும் பகரமாக மஸ்தராக வந்தால் அதற்கு முபத்ததாவை போக்கிதான் ஆக வேண்டும், வெளியே கொண்டு வரவே கூடாது. நான்காவது கசம், சத்தியம் செய்யக்கூடியது. ஒரு வாசகம் வரும், அதற்கு முன்னால் ஒரு வாசகம் சத்தியத்தை உணர்த்தக்கூடிய வாசகமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அந்த ஹபர் ஜார் மஜ்ரூர் மட்டும்தான் வந்திருக்கும், முப்ததாவை கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வரக்கூடாது. கண்டிப்பாக அதை என்ன செய்யணும்? போக்கிடணும். இப்போ மஸ்தரு, கசமு, மக்சூஸு, அதே போல் மௌசூ சிஃபத்து, இன்னும் நான்கு சட்டங்களையும் தெளிவாக கடந்த பாடத்தில் பார்த்து விட்டோம். வாருங்கள், அதோடைய பயிற்சிகளை இன்று தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த பயிற்சி நம்மளுக்கு ஒரு உதாரணத்துடன் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஏழாவது பயிற்சி பாருங்க. தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. அம்சானா முதலாவது நுமூதஜுன், உதாரணம். ஒரு உதாரணம் எப்படி ஏராப் கொடுக்கணும்னு உதாரணம். தஹியத்துன் ஹாலிசத்துன், தூய்மையான காணிக்கையாக இருக்கிறது. அப்ப இது முபத்ததா எங்க? இது வெறும் ஹபர் தான். அப்ப முபத்ததா என்ன செய்யணும்? நம்மளே உள்ளுக்குள்ள வச்சுக்கணும், வெளியே கொண்டு வரக்கூடாது. ஏன்? தஹியத்துன்றது ஒரு மஸ்தர், ஃபேலை தொட்டும் பகரமாக வந்து மஸ்தர், அதனால அதோடைய முபத்ததாவை போக்குறது அவசியமாகும். இதுக்கு எப்படி நம்ம கொடுக்குறோம்னு பாருங்க. த என்னது யாராம்? தஹியத்துன் என்பது ஹபருன், ஹபராக நான் சொன்னால இது ஹபர். அப்ப முன்னாடி என்னது முபத்ததா போக்கப்பட்டிருக்கு. நீ முபத்ததின் மஹதூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவிற்கு ஹபர். தக்தீரு, இன்னும் உள்ரங்கமாகிறது, அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது தஹியதி, தஹியத்தாக தஹியதி என்பதா இருக்கும். இப்ப என்னுடைய காணிக்கை ஆகிறது தூய்மையான காணிக்கையா இருக்கும். அப்ப தஹியத் என்னுடைய காணிக்கை ஆகிறதுன்றது போக்கப்பட்டிருக்கு. சரியா? ஹாலிசத்துனுக்கு என்ன யாராவது? ஹாலிசத்துன்றது நிஅத்துன் லி தஹியத்தின், தஹியத்திற்கு நிஅத்தாகும், சிஃபத்தாகும். தஹியத் மௌசூஃப் அப்ப அது போடணும். இங்க இங்க மௌசூஃப்னு போடல, அப்ப மௌசூஃப் இது. தஹியத்துன்றது மௌசூஃப், ஹாலிசத்துன்றது சிஃபத், அதான் நிஅத்துன்றாங்க. லி தஹியத்தின், தஹியத்திற்கு சிஃபத் நஅத்தாகும், வர்ணனையாகும். மர்ஃபூஉன், அது ரஃபா செய்யப்பட்டுள்ளது. ஏன் இதுதானே பின்பற்றணும், ஹபருக்கு ரஃபா தானே வரும். அப்ப சிஃபத் என்ன செய்யும்? அதோடைய மௌசூஃபை பின்தொடரும் ஏராபுல. அப்ப அதுக்கு ரஃபானால இதுக்கும் ரஃபா ஹாலிசத்தும். சரியா? இப்படிதான் நம்ம என்ன செய்யணும், ஏராப் கொடுக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் காட்டிட்டாங்க. இப்போ வாங்க பயிற்சி, இதோடைய பயிற்சியை பார்ப்போமா? பா பானா ரெண்டாவது அரிபில் ஜுமலல் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய வாசகங்களுக்கு ஏராப் வழங்கு, ஏராப் கொடு. முதலாவது நிஅமல் வத்தனு மிஸ்ரு, அந்த ஊர் நல்லதாகிவிட்டது. அந்த நல்ல ஊராகிறது மிஸ்ரு, எகிப்தா இருக்கும், எஜிப்தா இருக்கும். இரண்டாவது அஸ்முன் சாபித்துன், நிலையான உறுதியாக இருக்கிறது. இதுக்கு முபத்ததா போக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை படிக்கும் பொழுது, அதோடைய யாரா படிக்கும் பொழுது நம்ம சொல்லுவோம். மூன்றாவது ஃபீ திம்மத்தி, என்னுடைய பொறுப்பில் இருக்கிறது, சத்தியமாக என் பொறுப்பில் இருக்கிறது. லஅஅதிஃபன்ன அலல் பாஇசீன், அப்ப லஅஅதிஃபன்ன அலல் பாஇசீன், துன்பப்படுவர்கள் மீது நான் இரக்கம் காட்டுவேன், நிச்சயமாக நான் இரக்கம் காட்டுவேன். நாலாவது பாருங்க, உஹ்னு அலல் குலாமி அல் யதீமு, அந்த சிறுவனின் மீது இரக்கமாயிரு. எத்தகைய சிறுவன்? அவனாகிறவன் அல் யதீமு அனாதையாக இருக்கிறானே, ஆஹ் அவனாகிறவன் அல் யதீமு அனாதையாக இருக்கிறான். சரியா? வாருங்கள், இப்ப நம்ம படிச்சாச்சு, அதோடைய யாராவை பார்ப்போம், அங்க கொஞ்சம் கொஞ்சம் தெளிவும் கிடைக்கும். இப்ப பாருங்க, இங்க பாருங்க, இதுதான் அதோடைய முதலாவது விஷயம். நிஅம ஃபிஅலுன் மாலின் ஜாமிதுன், மாலியான ஃபிஅல். இதுக்கு நம்ம நிஅமாவுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் ஏராபு. இங்கே அதே தான், மாலியான ஒரு ஃபிஅல், ஜாமிதுன், சர்ஃபு வராது. நிஅமாக்கு முலாரி அம்ரு நஹின்னு என்ன வராது, சர்ஃபு வராது, ஜாமிதான ஃபிஅல். மபுனியுன் அலல் ஃபத்தஹி பாஹிரி, வெளிப்படையான ஒரு ஃபத்தஹின் மீது மபுனியாகும். நிஅம ஃபத்தஹ் வச்சு தானே படிக்கிறோம், இப்போ ஃபத்தஹின் மீது மபுனி. சரியா? அல் வத்தனுன்றது ஃபாயிலுன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். ஃபாயில்னா ரஃபா தானே வரணும், இப்போ ரஃபா செய்யப்பட்ட ஃபாயில் ஆகும். வ அலாமத்து ரஃபிஹி, அதனுடைய இந்த ஃபாயிலின் ரஃபின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். இங்க லம்மத் தானே கொடுத்தோம், கொடுத்துருக்கோமா? அடுத்து பாருங்க, மிஸ்ரு முபத்ததா உன் மாஹருன், பிற்படுத்தப்பட்ட முபத்ததா. மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முபத்ததா. இப்ப மிஸ்ர் ஆகிறது அந்த நாடு சிறந்த சிறந்ததாக நல்லதாகிவிட்டது. இப்ப மிஸ்ர் ஆகிறது முபத்ததா வச்சுட்டு நிஅமல் வத்தனும் ஹபர் முகத்தமா வைக்கலாம். அதான் இங்க செஞ்சிருக்காங்க. முபத்ததான் முபத்ததா உன் மஹருன் பிற்படுத்தப்பட்ட முபத்ததா மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டிருக்கு. வஅலாமத்து ரஃபி அல்லம்மத்து, அந்த ரஃபாவுடைய அடையாளமாகிற லம்மத்து லம்மத்தா இருக்கும். இந்த இருக்குல்ல, இது அதோடைய அடையாளம். அவு ஹபருன் முபத்ததாயின் மஹதூஃபின் உஜூபன், அல்லது அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபர் ஆகும். இப்ப மிஸ்ருன்றது ஹபர் ஆகும். அப்ப இப்போ அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததா அது எது? அதுவாகிறது, அந்த நல்ல நாடாகிறது அப்படின்னு அந்த ஹுவா ஹுவன்றது போக்கப்பட்டு மிஸ்ருன்றது ஹபரா வைக்கணும். தக்தீருஹு அதோடைய உள்ரங்கம், அந்த முபத்ததாவுடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவாவாக இருக்கும். அப்ப ஹுவ மிஸ்ரு, அந்த போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு இது ஹபர். இல்லாட்டி இந்த மிஸ்ர முபத்ததா முஅக்கராகவும் நியமல் வத்தனும் ஹபர் முகத்தமா வைக்கணும். ரெண்டு வகையான ஏராப் இது நம்ம நியம பேச பாடத்திலே தெளிவாக பார்த்துட்டோம். ரெண்டு ஏராப் வரும். இப்ப அடுத்து பாருங்க, ஃபி ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தாகும். மபுனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். ஃபீன் யாக்கு சுக்குன் தானே கொடுக்கணும், சுக்குனின் மீது மபுனியாகும். திம்மதி, திம்மத்தை ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, அடுத்து யாவை தனியா சொல்லுவாங்க. திம்மத்து என்பது, திம்மத் என்ற வார்த்தை என்பது இஸ்முன் மஜ்ரூருன் பிஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். ஃபீ ஜார்னா இது மஜ்ரூர் தானே. வ அலாமத்து ஜர்ரிஹி என்னும் அந்த திம்மத் என்ற வார்த்தையின் அந்த இஸ்முடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். திம்மதி தி தாக்கு கஸ்ரா தானே கொடுத்தோம். வல்யா இன்னும் யாவாகிறது, கடைசியில யா இருக்குல்ல இந்த யா. லமீருன் மபனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனியான லமீர் ஆகும். யாக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்கூனின் மீது மபனியான லமீர். யா என்பது நான் முத்தக்கல்லிம குறிக்கக்கூடிய ஒரு லமீர். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃபிஹி முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. அப்ப திம்மத்துன்றது முலாஃபா இருக்குது, அதை இங்க போடல. இப்ப திம்மத்து முலாஃபு, யா வந்து முலாஃப் இலைஹி, அதான் சொல்றாங்க முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. வல் ஜாரு வல் மஜ்ரூரு, இன்னும் ஜாரு மஜ்ரூர் ஆகிறது. இந்த திம்மத்து ஃபீ இந்த ஜாரு, திம்மத்தின்றது மஜ்ரூர் சேர்த்து ஜார் இன்னும் மஜ்ரூர் ஆகிறது. ஹபருன் முகத்தமுன் லி முபத்ததாயின் மஹதூஃபின், போக்கப்பட்ட முபத்தாவுக்கு முற்படுத்தப்பட்ட ஹபர் ஆகும். நான் சொன்னேன்ல முன்னாடியே பார்த்தோம்ல, எமீனுக்கு எப்படிதான் வரும், ஃபீ திம்மதி ஜார் மஜ்ரூர் ஹபரா வைக்கணும், முகத்தமா வைக்கணும், எமீனுன் பின்னாடி வரணும். அந்த எமீனுன்றா என்னது, முபத்ததா முஅக்கர். தக்தீருஹு அந்த போக்கப்பட்ட முபத்ததாவின் உள்ரங்கமாகிறது கஸ்மி அவு எமீனி, என்னுடைய சத்தியமாகிறது, அல்லது எமீனி என்னுடைய சத்தியமாகிறது, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். சரியா? அப்படின்னு முபத்ததாவை நம்ம முபத்ததா முஅக்கரை என்ன செய்யணும், பின்னாடி வைக்கணும். எமீனி கஸ்மீன்னு. சரியா? என்னுடைய சத்தியமாகிறது என்னுடைய பொறுப்பிலே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து என்ன பார்த்தோம், லஆத்திஃபன்னன்னு பார்த்தோமா? அது பாருங்க, அல்லாமு, இந்த லாம் இருக்குல்ல ஸ்டார்டிங்ல ல, அந்த லாம் ஆகிறது லாமுல் கசமி, கஸ்முக்குரிய லாம். அதாவது ஜவாபுக்கு கஸ்முக்கு ஜவாப் வரும்போது ஆரம்பத்துல வரக்கூடிய அந்த லாமுக்கு என்ன சொல்லுவாங்க, லாமுல் கசம்பாங்க. அதான் லாமுல் கசம்.
அதுக்கப்புறமா என்ன ஆத்தி ஃபன்னன் பார்த்தோம். ஃபிஅலுன் முலாரியுன் மபனியுன் அல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனியான முலாரியான ஃபஅல், ஃபத்தஹின் மீது மபனி, இந்த இருக்குல்ல ஃபாக்கு ஃபத்தஹ், ஃபத்தஹின் மீது மபனியான முலாரியான ஃபஅல். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன், முஸ்தத்திரான மறைந்திருக்கக்கூடிய லமீர், உள்ள என்ன இருக்கு முத்தக்கல்லிம் மறைந்திருக்கிறது லமீர். சரியா? உஜூபன் அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். தக்தீருஹோ அந்த மறைந்திருக்கும் லமீரின் உள்ரங்கம் ஆகிறது அன, அனன் உள்ள இருக்கு, அது அன உள்ள இருக்குன்றது இந்த அம்சா காட்டுது. சரியா? ஒன் நூனு இன்னும் நான் நூன் ஆகிறது. ஆத்தி ஃபன்னன் கடைசியா படிச்சோம்ல, அந்த நூன் ஆகிறது தௌகீதி உறுதிப்படுத்துவதற்காக இருக்கும். அடுத்து பாருங்க அலா. அலா என்பது ஹர்ஃபு ஜர்ரின் ஜர்ருடைய எழுத்தாகும். மபனியூன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபனியாகும். அலா கடைசியில் அலிஃப் தானே வருது. இப்ப அலிஃப் வந்தா நம்ம சொல்லியிருக்கோம் சுக்கூன் தான் அர்த்தம்னு, அப்ப சுக்கூனின் மீது மபனியாகும். அல் பாஇசீன என்பது இஸ்முன் மஜ்ரூருன் பி அலா, அலாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மு. சரியா? அலா ஜாரு பாயிசீன மஜ்ரூரு வ அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் யா யாவாக இருக்கும். இந்த இருக்குல்ல யா, நூனுக்கு முன்னாடி இருக்குல்ல யா, இந்த யா தான் என்ன செய்யுது, அது ஜர்ருடைய அடையா அடையாளமாக வந்திருக்கு. அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது இந்த இஸ்மாகிறது ஜம் உன் முதக்கருன் சாலிமுன், சாலிமான ஜம்மு முதக்கர் ஆகும். இப்ப கடைசியில மட்டும் மாறினா ஜம்மு முதக்கர் சாலிம் படிச்சிருக்கோம், அது ஆண்பாலை குறிக்குது, அதனால இது என்னது முதக்கராக இருக்கிறது. வல் ஜும்லத்து இன்னும் வாச அந்த வாசகமாகிறது. எந்த வாசகம்? லாத்திஃபன்ன அலல் பாயிசீன என்ற மொத்த வாசகமாகிறது ஜவாபுல் கஸ்மி கசமி சத்தியத்தின் பதிலாகும். லா மஹல்ல லஹா மினல் ஏராபி, ஏராபிலிருந்து அந்த ஜும்லாவிற்கு அந்த வாசகத்திற்கு எந்த இடமும் இல்லை. இப்ப ஜும்லாக்கு ஏராப்ல மஜ்சூம் மஜ்ரூரு மர்ஃபூன் எந்த ஒரு இடமும் இல்லை. அடுத்து பாருங்க அஸ்முன் சாபித்துன்னு பார்த்தோமா, அதுக்கு சொல்றாங்க பாருங்க அஸ்முன் சாபித்துன். அப்ப இங்க அஸ்முன்றது மஸ்தராக வந்திருக்கு. இந்த மஸ்தர் ஃபேலி தொட்டும் பகரமா வந்திருக்கு. அப்ப ஹபர் முபத்ததா கண்டிப்பா போக்கணும்ல, அப்ப போக்கிட்டோம். அப்ப ஹபருன் முபத்தத இன் மஹதூஃபின் உஜூபன் அவசியமே அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராக இருக்கிறது. தக்தீருஹு இன்னும் அந்த போக்கப்பட்ட முபத்ததாவின் உள்ரங்கமாகிறது அஸ்மி, அஸ்மியாக இருக்கும். அப்ப எப்படி அர்த்தம் வைக்கணும்? என்னுடைய உறுதியாகிறது அஸ்முன் சாபித்துன் நிலையான உறுதியாகும் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். இப்ப சாபித்துன் நஅத்துன் லி அஸ்முன், அப்ப இந்த அஸ்முன் போச்சுன்னா அதுக்கு இது என்னது சிஃபத்தான். நஅத்துன் லி அஸ்மின் அஸ்முக்கு சிஃபத்தாகும். ஆஹ் இது அப்ப அஸ்முன்றது மௌசூஃபு, சாபித்துன்றது சிஃபத்து. மர்ஃபூஅன் ரஃபா செய்யப்பட்டிருக்கும். ஏன் ரஃபா? ஹபர் அதுக்கு மௌசூஃபுக்கு ரஃபா வந்தனால சிஃபத்துக்கும் ரஃபா வருது. அலாமத்து ரஃபைஹி இன்னும் அந்த நஅத்துடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாகிரத்து வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல இதுதான். சரியா? அடுத்து பார்ப்போமா? அடுத்து பாருங்க உஹ்னு ஃபேலு அம்ரின், அம்ருடைய ஃபேலாகும். மப்னியுன் அலா ஹதுஃபி ஹர்ஃபில் இல்லத்தி, இல்லத்துடைய எழுத்தை போக்கியதின் மீது மப்னியாகும். இப்ப இல்லத்துடைய எழுத்தை போக்கியதின் பிரகாரம் இது மப்னியாகும். இப்ப இதுல என்ன செஞ்சிட்டோம், நம்ம இல்லத்துடைய எழுத்தை போக்கிட்டோம். கடைசியில வந்த ஆஹ் இல்லத்துடைய எழுத்தை போக்கிட்டு நூன்ல நம்ம கொடுத்து மப்னியாக்கிட்டோம். சரியா? வல் ஃபாயிலு லமீருன் முஸ்தத்திரும், இந்த ஃபாயில் ஆகிறது முஸ்தத்திரான மறைந்திருக்கக்கூடிய லமீராக இருக்கு. அப்ப உஹ்னு அப்படின்னு என்ன செஞ்சாங்க, எதிராளியை பார்த்து பேசுறது தானே. அப்ப உஹ்னு, அதனால நீ இரக்கமா இரு, நீ அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கு. இப்போ தக்தீருஹு, அந்த மறைந்திருக்கும் லமீரின் உள்ரங்கமாகிறது அந்த அந்தவா இருக்கும். அப்ப அந்தன் உள்ளுக்குள்ள இருக்கு. நீ நம்ம அர்த்தம் வச்சோம்ல, இப்ப அலா தெரியும், ஹர்ஃபு ஜர்ரின் ஜர்ருடைய எழுத்தாகும். மபனியுன் அலா சுகூனில் முகத்தரி, உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட சுகூனின் மீது மபனியாகும். அலா அப்படின்னு நம்ம படிச்சோம்னா அலிஃப் உள்ளுக்கு தானே இருக்கு, அந்த வெளியே போட்டில சுக்கூன்னு நம்ம எழுதுறோமா, அடையாளம் போடுறோமா? இல்ல. சரியா? கடா சபர் தானே அடையாளமா போடும். அப்படி போட்டோம்னா சுக்கூன் முகத்தர் உள்ளுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். வெளிப்படையாவே நம்ம சுக்கூன் போட்டோம்னா அது சுக்கூனே பாஹிர் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம அலான்னு கடா சபர் தான் போடுவோம், அதுக்குள்ள என்ன இருக்குது, சுக்கூன் முகத்தர் இருக்கு. சரியா? அப்ப அல் குலாமி இஸ்முன் மஜ்ரூருன் பி அலா, இப்ப ஜார் வந்துச்சுன்னா மஜ்ரூர் வரணும்ல. இப்ப அலாவை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும் அல் குலாம் என்பது. வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரா, வெளிப்படையான கஸ்ராவாகும். இந்த இதானே அதான் சொல்றாங்க அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ரா தான் கொடுக்கும். அடுத்து பாருங்க அல் யத்தீமு, இதுக்கு தான் நமக்கு முக்கியம். இது என்னது, உலாமை விட்டு பிரிச்சு நம்ம சொல்லியிருக்கோம், சிஃபத்தா கொடுக்கல. சரியா? அப்ப இதை ஹபரா பிரிச்சா என்ன செய்யணும், ஹபரா அமல் செய்யணும்ல. ஹபருன் முபத்ததின் மஹதூஃபின் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்ட முபத்ததாவுக்கு ஹபராகும். தக்தீருஹு, அந்த போக்கப்பட்ட முபத்ததாவின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவாக இருக்கும். அவனாகிறவன் அல் யத்தீம் அனாதையாக இருக்கிறான். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டது, ஏன் ஹபர்ல, ஹபர்னா ரஃபா தானே. வ அலாமத்து ரஃபி ரஃபிஹின்னு வரணும். சரியா? அந்த ஹா இங்க போக்கப்பட்டுருச்சு, அந்த லமீர் வரணும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபியின் அடையாளமாகிறது லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல, இதுதான் அதோடைய அடையாளம். சரியா? இப்போ வாருங்கள், கடைசி பயிற்சியை இப்பொழுது நாம் காண்போம். இப்ப கடைசி பயிற்சி பாருங்க. ம் இஷ்ரஹ் அல் பைத்தைனில் ஆத்தியைனி, பின்வரக்கூடிய இரண்டு கவிதையை விவரி. வ அஅரிபில் அவ்வல, முதலாவதற்கு நீ என்ன செய், ஏராப் வழங்கு. அப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டுத்துக்கும் என்ன செஞ்சிடணும், கவிதைக்கு விவரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், ஏராப் வழங்கணுமா. ஓகேவா? இப்ப இங்க என்ன சொல்றாங்க ஃபர்ஸ்ட் நம்ம சுருக்கமா சொல்லிடலாம். சரியா?
நான் என்ன செய்வேன் என்றால், கண்டிப்பாக தேவையுடையவர்கள் அனைவருக்கும் நான் என்ன செய்வேன், என்னுடைய உதவியை கண்டிப்பாக நான் செய்வேன். என்னுடைய உணர்வை நான் என்னுடைய உதவியை நான் கண்டிப்பாக செய்தால், இந்த கவிஞர் சொல்றாரு, தேவையுடையவர்கள் அனைவருக்கும் நான் என்ன செய்வேன், கண்டிப்பாக உணவி உதவி செய்வேன். அப்படின்னு நான் உதவி செஞ்சுட்டேன்னா அது எனக்கே நான் உதவி செஞ்சுட்டேன்னா, ஏன்னா என்னுடைய ஆத்மா எதை விரும்பியதோ அதை நான் செஞ்சுட்டேன்னா, அப்ப என்னுடைய ஆத்மா ரொம்ப விருப்பப்பட்டதை நான் செஞ்சிட்ட மாதிரி. ஏன்னா அவருக்கு விருப்பமானது என்னதுதான், மத்தவங்களுக்கு உதவி செய்யறது தான். அப்ப தான் விரும்பியதை செஞ்ச ஒரு திருப்தி என்ன கிடைக்கும், அந்த உதவியின் மூலம் கிடைக்கும். அதனாலதான் நான் என்ன செய்யறேன், தேவையுள்ளவர்கள் அனைவருக்கும் நான் என்ன செய்கிறேன், நான் உதவி செய்கிறேன். சரியா? அததான் இங்க சொல்றாங்க. இப்ப இங்க ஷாரு எதுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஃபீ உனுக்கின்னு சத்தியம் வருது, அந்த சத்தியத்துக்கு முகத்துதான் போக்கப்பட்டிருக்கும் நம்ம சொன்னோம். அதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. இன்ஷால்லா நம்ம பாடத்துல பார்ப்போம். இப்ப அதுக்காக தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தேவையுள்ளவர்கள் நான் உதவி செய்வேன் என்ற அந்த கருத்தை உள்ளடக்கிய இந்த வாசகத்தை இங்க கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, ஃபீ உனுக்கி என் கழுத்திலே, அப்படின்னா என்ன அர்த்தம்? எமீனி என்னுடைய சத்தியமாகிறது என் மீது இருக்கிறதுன்னு அர்த்தம். சத்தியமாகிறது என் மீது இருக்கிறது. அப்ப நான் சத்தியம் செய்கிறேன். லஉஸ்தியன்ன யதன் லிகுல்லி தி ஹாஜத்தின், தேவையுடைய ஒவ்வொருவருக்கும் அர்த்தம். தேவையுடைய ஒவ்வொருக்கும் எதன் என்னுடைய கையை நான் என்ன செய்வேன், உதவிக்கரம் நீட்டுவேன். என்னுடைய கரத்தை நான் நீட்டுவேன். அதான் உதவிக்கரம் நீட்டுவேன்னு சொல்லுவாங்கல்ல தமிழ்ல. இந்த கரத்தை நான் நீட்டுவேன்னா உதவிக்கரம் நீட்டுவேன். நீ குல்லி தி ஹாஜத்தின் தேவையுடைய ஒவ்வொருவருக்கும் நான் என்ன செய்வேன், ஆஹ் நான் என் உதவிக்கரத்தை நீட்டுவேன். யுரஜீஹா, யுரஜீஹானா அந்த கையை நாடுவார்களே. யுரஜீனா என்னது, அந்த கையை நம்பிக்கையுடன் நாடுவார்களே, அந்த உதவிக்கரத்தை நாடுவார்களே, அத்தகைய தேவையுடைய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய கையை நீட்டுவேன், உதவி உதவிக்கரத்தை நான் நீட்டுவேன். இதா வலஅத்துல் இஹ்சான மௌலிஅஹு, நான் உபகாரத்தை வைத்து விட்டால் அதனுடைய இடத்தில், அந்த உபகாரத்துடைய இடத்தில் உபகாரத்தை நான் வைத்து விட்டால் மனஹத்து நஃப்சி, அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டான்னு இல்லை, அந்த உபகாரத்துக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், கரெக்டா செஞ்சுட்டேன்னா எனக்கு நான் தான் உதவி செஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல வரேன். மனஹத்து நஃப்சி, என் ஆத்மாவிற்கு நான் என்ன செய்து விட்டேன், ஆஹ் மனஹத்து வழங்கி விட்டேன். மனஹத்துனா நான் வழங்கி விட்டேன், என் ஆத்மாவிற்கு நான் வழங்கி விட்டேன். அக்ஸா அமானிஹா, அதனுடைய அந்த ஆத்மாவின் உயர்ந்த விருப்பங்கள். அக்ஸானா உயர்ந்த, அமானினா விருப்பங்கள். அந்த ஆத்மாவின் உயர்ந்த விருப்பங்களை என்னுடைய ஆத்மாவிற்கு நான் வழங்கி விட்டேன். மனஹத்துனா கொடையளித்து விட்டேன்னு அர்த்தம். இப்ப என்னுடைய ஆத்மாவுக்கு அதன் உயர்ந்த விருப்பங்களை நான் கொடையளித்து விட்டேன். அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், அவங்க சொன்ன முதலாவது கவிதைக்கு தான் யாரா கேட்டாங்க. இந்த முதலாவது கவிதைக்கு நம்ம என்ன செஞ்சிடலாம், யாரா பார்த்துடலாம். சரியா? இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு, ஃபி, ஃபி என்பது ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகும். மபுனியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். யாக்கு சுக்குன் வச்சு தானே படிக்கிறோம். ஃபீன்றது ஜர்ருடைய இருக்கு. உணுக்கின்றது உணுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். உணுக், இந்த உணுக்கு என்பதாகிறது இஸ்முன் மஜ்ரூரும் பி ஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இப்ப ஃபி ஜாரனா உணுக்கின்றது மஜ்ரூர். வ அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த இஸ்மின் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல் முகத்தரத்து, உள்ரங்கமாக்கப்பட்ட கஸ்ராவாகும். ஆஹ் அப்ப உணுக்கின்னு வெளிப்படையாவே இருக்குது. சரி, அப்ப கஸ்ரத்து பாஹிரத்துன்னு வரணும், வெளிப்படையான கஸ்ராவாகும். உணுக்கின்னு தானே படிச்சோம், அப்ப வெளிப்படையான கஸ்ராவாகும். ஓஹோ முலாஃபுன், இன்னும் அது முலாஃபாக இருக்கிறது. அப்ப முலாஃப்னா பின்னாடி வேற ஒரு இஸ்மு சேர போகுதுன்னு அர்த்தம். வல் யா ஓ, இன்னும் இந்த யா இருக்குல்ல, இந்த யாவை பத்தி பேசுறாங்க பாருங்க. லமீருன் மபனியுன் ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்திலே, முலாஃபின் இலைஹி, முலாஃபி இலைஹியான ஜர்ருடைய இடத்திலே இருக்கக்கூடிய மபனி, மபனியான லமீர் ஆகும். இப்ப யா வந்து மபனி தானே. ஆஹ் அதே போல லமீர் முத்தக்கல்லிமை, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் எங்க இருக்கு? ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, ஜர்ருடைய இடமான முலாஃப் இலைஹி அதன் இடத்திலே இருக்கிறது. இப்ப உனக்குன்றது முலாஃப், இது முலாஃப் இலைஹி, முலாஃப் இலைஹிக்கு என்னதான் கொடுக்கணும்? ஜர்ருடைய இடம் தானே அது, அந்த இடத்துல இருக்கிறது. வல் ஜாரு வல் மஜ்ரூரு முத்தஅல்லகானி பி மஹ்தூஃபின், போக்கப்பட்ட முபத்ததான்னு அர்த்தம். சரி, போக்கப்பட்டதை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. எது எது? ஜாரும் மஜ்ரூரும் போக்கப்பட்ட முபத்ததாவை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதாக இருக்கிறது. ஃபி உனுக்கி இரண்டு ஜாரு மஜ்ரூரும் சேர்த்து எங்க போய் முடிக்கும்? என்னுடைய கழுத்திலே, என்னுடைய பொறுப்பிலே யமீனு யமீனி அப்படின்னு சத்தியமாகிறது என்னுடைய என் மீது பொறுப்பாக இருக்கிறது, இல்லாட்டி என்னுடைய சத்தியமாகிறது என் மீது பொறுப்பாக இருக்கிறது. இப்ப எமீனி இல்லாட்டி ஏதோ ஒரு தகுதீர், எமீனுன் இல்லாட்டி எமீனின்னு என்ன செய்யணும்? தகுதீர்ல வைக்கணும். அதன் மீது தான் தள்ளுக்கு போய் முடியும். வல் முபத்ததஉ, இன்னும் முபத்ததாவாகிறது மஹ்தூஃபுன் உஜூபன், அவசியமான முறையில் போக்கப்பட்டுள்ளது. தக்தீருஹு, அந்த முபத்ததாவின் உள்ரங்கமாகிறது கசமுன் அவ் எமீனுன், சத்தியமாகிறது அல்லது எமீனுன், எமீன்னாலும் சத்தியம்தான். இப்ப சத்தியமாகிறது என் பொறுப்பிலே இருக்கிறது அப்படின்னு உள்ளுக்குள்ள வச்சு கண்டிப்பா போக்கிறோம். அடுத்து பாருங்களேன், உஸ்தி என்னன்னு வந்துச்சு. அப்ப கஸ்மு வந்தா லாமு கஸ்மு வைக்கணும்ல. இப்ப லாமுன்றது என்னது? அல்லாமு, அல்லாம் ஆகிறது வாக்கியாத்துன் ஃபி ஜவாபில் கசமி, கஸ்முடைய பதிலிலே நிகழ்கிறது. மபுனியத்துன் அல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபுனியாகும். லாமுக்கு ஃபத்தஹ் வச்சு தானே படிக்கிறோம் அல்லான்னு. உஸ்தி என்னன்னு படிச்சோம்ல, ஃபிஅலுன் முலாரிஉன் மபுனியுன் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபுனியாகும். அப்ப இந்த ஃபேல் என்பது உஸ்தி என்ன, ஃபத்தஹின் மீது, யாருக்கு ஃபத்தஹ் வருதுல, முலாரியான ஃபேல். இத்திசாலிஹி பி நூனி தௌகீதி, தௌகீத் உறுதி செய்யக்கூடிய அந்த நூனை கொண்டு அந்த முலாரியான ஃபேல் சேர்வதின் காரணமாக ஃபத்தஹின் மீது மபுனி. இப்ப ஏன் ஃபத்தஹின் மீது முலாரியா வந்து என்னது மாரபு தான், ஆனா மபுனியாச்சு, காரணம் என்னன்னு இங்க விளக்குறாங்க. கடைசியில நூன், தௌக்கீதுடைய நூன் சேர்ந்ததின் காரணமாக இந்த முலாரியான ஃபேல் என்பது ஃபத்தஹின் மீது மபுனியாக ஆனது. வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். அப்ப இந்த ஃபேலுக்குள்ளேயே அனன்ற அந்த லமீர் மறைந்திருக்கிறது. தக்தீருஹு, அந்த மறைந்திருக்கக்கூடிய லமீரின் உள்ரங்கமாகிறது அன, அனவாக இருக்கும். அப்ப அன உள்ளக்குள்ள இருக்கிற இந்த அம்சா காட்டுது. சரியா?
அடுத்து பாருங்க, எதன் வந்துச்சுல, அப்ப எதன் என்பது மஃபூலுன் பிஹி, மஃபூல் பிஹி ஆகும். மன்சூபுன் நசபு, அப்ப மஃபூல்னா மஃபூலுக்கு நசபு தான் செய்யணும், அப்ப நசபு செய்யப்பட்டுள்ளது இருக்கிறது. வ அலாமத்து நஸ்பிஹி, அந்த மஃபூலுடைய நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். இந்த ஃபத்தஹ தானே கொடுத்துருக்கோம் அதுக்கு. அடுத்து பாருங்க லி குல்லி, இது மிகவும் தெளிந்ததுதான். லீ ஜாரு குல்லுன்றது மஜ்ரூர். அல்லாமு, இந்த லாம் இருக்குல்ல, இந்த லாம், இந்த லாம் என்பது ஹர்ஃபு ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தாகும். மப்னியுன் அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மப்னியாகும். லீன் தானே படிச்சோம், அப்ப கஸ்ரு தான் கொடுத்தோம், அப்ப கஸ்ரின் மீது மப்னியாகும். குல்லு, இந்த குல்லி இருக்குல்ல அது சொல்றாங்க இஸ்முன் மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். இந்த குல்லுன்றது இஸ் ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மு பில்லாம், லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்டது. லாம் ஜாரு, குல்லின்றது மஜ்ரூரு. வஅலாமத்து ஜர்ரிஹி, இது நம்ம ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அது கஸ்ரத்து வாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். லி குல்லி அப்படி கஸ்ரா தானே கொடுத்தோம். அவஹுவல் முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது முலாஃபாக இருக்கிறது. இப்போ முலாஃப்னா பின்னாடி ஒரு இஸ்மு சேர போறது அப்படின்னு அர்த்தம். தி அப்படின்னா முலாஃபுன் இலைஹி, இப்போ முலாஃபுல குல்லி, அப்ப தீன்றது முலாஃபின் முலாஃபுன் இலைஹி மஜ்ரூர். முலாஃப் இலைஹிக்கு என்ன செய்யணும் சட்டம்? ஜர்ரு தான் செய்யணும். அதாவது ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கிறது, முலாஃப் இலைஹியாக இருக்கிறது. அலாமத்துல் ஜர்ரி, இன்னும் அந்த ஜர்ரின் அடையாளமாகிறது அல் யா உ, யாவாக இருக்கும். இந்த யா இருக்குல்ல, இப்போ என்ன செய்யணும்? இதுக்கு அடையாளம் என்னதான்? யாதான் அடையாளமே. ரஃபாவுக்கு நம்ம வாவு கொடுப்போம், ஜர்ரு வந்தனால தான் இங்கே யாவா கொடுத்துருக்கோம். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது. எது? இந்த தி என்ற வார்த்தையாகிறது. மினல் அஸ்மா இல் ஹம்சதி, ஐந்து இஸ்முகளில் இருந்திருக்கிறது. அந்த அஸ்மால் ஹம்சா நம்ம படிச்சிருப்போம். அபு, அஹு, அதே போன்ற ஐந்து இஸ்முகள்ல ஒண்ணுதான் என்னது இந்த தீயும். அதுக்கு அந்த ஐந்து அஸ்மால் ஹம்சாக்கு என்ன ஏராப் என்பது நமக்கு தெரியும். யா வைத்து கொடுக்க வேண்டும் நசபுடைய காலத்திலும் ஜருடைய காலத்திலும். அதே ரஃபாவுடைய காலத்தா இருந்தால் வாவ் கொடுப்போம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. அதுல கட்டுப்பட்ட அஞ்சு வார்த்தைகளில் அஞ்சு இஸ்முகளில் கட்டுப்பட்ட ஒன்றுதான் இந்த தி. அதனாலதான் யாவை கொண்டு யாரா கொடுத்தோம், அடையாளம் கொடுத்தோம். ஹாஜத்தின் பாருங்க, முலாஃபு முலாஃபுன் இலைஹி. அப்ப தீன்றது முலாஃப் இலைஹியாவும் இருக்கு, முலாஃபாவும் இருக்கு. அந்த முலாஃப் இங்க போடல. அப்ப முலா புல்லுன்றது முலாஃபு, தீன்றது முலாஃப் இலைஹி முலாஃபு, ஹாஜத்தின்றது முலாஃப் இலைஹி. அதான் சொல்றாங்க. இப்ப இது முலாஃபு, ஹாஜத்தின்றது முலாஃப் இலைஹி, முலாஃபுன் இலைஹியாக இருக்கிறது. முலாஃப் இலைஹிக்கு என்ன சட்டம்? மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்டதாக இருக்கிறது. அலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹி ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாகிறது, வெளிப்படையான கஸ்ராவாகும். இந்த இருக்குல்ல, இந்த வெளிப்படையான கஸ்ராவாகும். யுரஜ்ஜிஹா, இப்ப யுரஜ்ஜிஹான்றது ஃபேல் தானே. இப்ப அது பாருங்க, யுரஜ்ஜி என்பது ஃபேலுன் முலாரியுன் மர்ஃபூன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேல் ஆகும். இப்ப யுரஜ்ஜின்றது முலாரியான ஃபேல் தான். அலாமத்து ரஃபைஹி, அதனுடைய ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்து முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். யுரஜ்ஜி நம்ம என்ன செய்யறோம்? யாவுக்கு சுக்குன் வச்சுதான் படிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? லம் இருக்கும். சரியா? அதான் சொல்றாங்க உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட லம்மத்தாகும். வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திரும் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்திருக்கும் லமீராகும். வெளியே கொண்டு வரலாம், உள்ளுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? உள்ளுக்குள்ள ஆக்கியிருக்கோம். அதான் ஆகுமான முறையில் மறைந்திருக்கும் லமீர் ஆகும். அப்ப ஃபிஅல் லமீர் ஃபாயில் ஹா வந்து என்னது? தக்தீருஹு, அதனுடைய தக்தீர் ஆகிறது. அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய லமீரின் உள்ரங்கம் ஆகிறது. மறைந்திருக்கும் அந்த லமீரின் உள்ரங்கம் ஆகிறது ஹுவ. ஹுவான்னு உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? மறைந்திருக்கு லமீர் ஃபாயில். சரியா? வல் ஹா இன்னும் ஹா ஆகிறது. இந்த கடைசியில ஹா வருதுல்ல, இந்த ஹா லமீருன் மபுனியுன் அல சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியான லமீர் ஆகும். சுக்கூன் ஏன் சொல்றோம்? அலிஃப் வந்துருச்சுல்ல, அலிஃப் வந்தாவே என்னதான்? சுக்கூன் தானே அர்த்தம். இப்போ சுக்கூனின் மீது மபுனியான இது லமீர். ஹான்றது என்னதான்? லமீர் தான். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசூ நஸ்புடைய இடத்திலே இருக்கிறது. மஃஊல் பிஹி இப்போ ஃபேல் அமீர் யுரஜின்றது ஃபேல் அமீர் ஃபாயில, ஹா வந்து மஃஊல். இப்போ மஃஊல்னா நசப் தானே செய்யணும். தான் அப்போ மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ ஜும்லத்து யுரஜிஹா, யுரஜிஹான்ற மொத்த இந்த ஜும்லா ஃபேலியா இருக்குல்ல, இந்த மொத்த வாசகம் ஆகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்திலே இருக்கிறது. சிஃபத்தின் லி ஹாஜத்தின், ஹாஜத்துக்கு சிஃபத்தான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஹாஜத்து போச்சுல, இந்த ஹாஜத்து இது மௌசூஃப்னு அர்த்தம். அப்ப இங்க மௌசூஃப்னு போடல, இது என்னது? ஹாஜத்துன்றது மௌசூஃபு, யுரஜிஹா இந்த வாசகம் என்பது என்னது? சிஃபத்து. சிஃபத்துக்கு என்ன யாரா கொடுக்கணும்? மௌசூஃபுக்கு என்ன யாராப்போ அதே தான். இப்ப மௌசூஃபுக்கு இங்க என்ன கொடுத்துருக்கோம்? ஜர்ரு கொடுத்தனால இதுக்கும் என்னதான்? ஜர்ரு தான். அதான் சொல்றாங்க ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது ஹாஜத்துக்கு சிஃபத்தாக. இந்த ஹாஜத்துக்கு வச்சு இந்த ஹாஜத்துக்கு சிஃபத்தாக ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதனும் முடிந்து விட்டது. பாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தை தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.